வந்து நிறைய கஷ்டப்படுறாங்க விசனங்களோட விட்டுட்டு அவசர அவசரமா போவா. எனக்கு பெரிய கவலையாக இருந்தது.
வாவ்,
அப்புறம் முறிஞ்சு அநியாயமா போச்சுங்க.
நிறைய மீன் மாதிரி கிடக்கு.
ம் அப்படி இருக்கிற எனக்கு முன்னூத்தி எண்பதுல கொலஸ்ட்ரால் நிற்கிறேன்.
இது நீத்துக்க, இது கீரை.
ஓ,
எண்ணெயில போட்டு பொரிச்சு
பார்த்தீங்கன்னா மீனை நாங்கள் கடலுக்கு விட்டுட்டோம்.
உறவுகளை என்னுடைய மீன் குழம்பு எப்படி இருக்கண்டு நானே சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்றேன். அனைவருக்கும் வணக்கம். நான் விஜயா. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா எங்களோட வீட்டு முத்தத்தில் இந்த பூக்கண்டு கிட்ட தான் நாங்கள் நிற்கிறோம். விதிசனும் இல்லை, அம்மாவுமே இல்லாண்டு படுத்துட்டா. உண்மையிலே பார்த்தீங்கன்னா நேற்று கூட நாங்கள் வீடியோ போடல. காரணம் என்னன்னு சொன்னால் விதிசன் காலம் வெள்ளனவே போயிட்டுது, வீடியோ எடுக்க வருவேன்னு சொல்லித்தான் சொன்னது. சொன்ன இடத்துல பார்த்தா விதிசன் வர சரியான லேட்டாக போச்சு. அதோட பார்த்தீங்கன்னா முதல் நாள் நான் பிளட் கொடுத்தது செக் பண்ணி பார்க்குறதுக்கு கொலஸ்ட்ரால், மற்றது தைராக்சன், மற்ற மூட்டுவாதம் பார்க்குறக்காண்டி கொடுத்தது. கொடுத்த இடத்துல அந்த ரிப்போர்ட் எடுக்க எட்டு மணியாக போச்சு. விரிசன் ராத்திரி வேற எட்டரைக்கு மேலேயா போச்சு. அப்போ அதால் நாங்கள் வீடியோ ஒன்றும் பதிவு செய்யலை. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா விரிசன் என்ன கூட்டி கொண்டு வந்து ஆஸ்பத்திரிக்கு விட்டு மருந்தெல்லாம் எடுத்து தந்ததுக்கு பிறகு விரிசன் அவசர அவசரமாக வேலைக்கு போயிட்டார். அதால் வீடியோ இன்றைக்கும் பதிவு செய்யாமல் இருக்கக்கூடாண்டாக்காண்டி நான் தான் இதில் நின்று ஒரு வீடியோ எடுப்போம்னு சொல்லி வினிசு எடுக்க நான் எடுப்போம்னு சொல்லி முடிவெடுத்தது. அதனால் நாங்கள் இன்றைக்கு என்ன எடுக்க போகிறோம்னு சொல்லி பார்த்தா சைவ மீன் குழம்பு தான் இன்றைக்கு எடுக்க போகிறோம். ஏற்கனவே நாங்கள் ஒரு வீடியோவில் போட்டுனாங்க. அதே மாதிரி இன்றைக்கும் அந்த வீடியோ தான் இன்றைக்கு பதிவு செய்ய போகிறோம். இப்போ அந்த மீன் குழம்பு எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். தனியாக நான் நிற்கிறேன், நின்று கதைக்கிறேன். எப்படியாலும் உண்மையில என்ன செய்கிறது, எல்லா நாளும் எல்லாரும் சேர்ந்து நின்று எடுக்க இல்லாததானே. அப்போ அதால் நான் இருந்தாலும் தனியாக எங்களை பா எங்களோட வீடியோ பார்க்குறதுக்கு நிறைய உறவுகள் இருப்பினும் அவ எதிர்பார்த்து கொண்டிருப்பினும். நேற்று நிறைய பேர் வீடியோ போடலைன்னு சொல்லி எங்களை கால் பண்ணி கேட்டவ. அப்போ அதனால் நாங்கள் எங்களோட வீடியோவுக்கு நிறைய பேர் சப்போர்ட் தர வழியாக அவைக்காண்டி நாங்கள் இன்றைக்கு ஒரு இன்றைக்கண்டாலும் ஒரு வீடியோ பதிவு செய்யணும்னு சொல்லி இன்றைக்கு இதில் நிற்கிறேன். என்ன வீடியோ எடுப்போம்னு சொல்லி உள்ளுக்குள்ளே போய் பார்ப்போம். இந்த சாதுவா காத்தடிச்சா அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அம்மா மழைக்கு வெட்டி விட்டவா இந்த பூக்கொண்டு வெட்டி விட்டு அது நீளமாக வளர்ந்த அப்புறம் முறிஞ்சு அநியாயமாக போச்சுங்க. எல்லா பூக்கண்டும் ஏற்கனவே நாங்கள் வெட்டி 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 அநியாயமா போயிட்டுது. அப்ப இதுதான் ஒன்று நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தா அதுவும் இந்த இடத்துல சரியா முறிஞ்சு போச்சு. அது அம்மாவுக்கு தெரியாது. இப்பதான் நான் காட்ட போறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒன்று ஒண்டா உருவாக்க அதுதானே இதை ஓலையை முடிந்தாக்கும் இங்கே இதுல முறிஞ்சு போச்சு. முறிஞ்சு அநியாயமா நிறைய பூ ஓட கிடக்குது. அப்ப இந்த பூ இப்ப பிரியோசனப்பட போது வினிசு பள்ளிக்கூடத்தால இப்ப தான் வந்தது. திருப்ப பள்ளிக்கூடத்துக்கு போகணுமா, தான் மாலை கட்டி கொண்டு போகணுமென்னு சொல்லி சொல்றேன்.
மாலை நாளைக்கு தான் இன்றைய கட்டணும்.
ஆ இண்டைய கட்டணுமா அப்பா பிரியோசனப்படம் இந்த பூ எல்லாத்தையும் இன்றைக்கு பிடுங்கி இதுவும் கலந்து கட்டலாம்.
இந்த பூ இல்லை, வெள்ளை பூ மட்டும்.
ஓ இது கலந்து கட்டலாம், இந்த பூவில் கட்டலாம். அப்போ வீடியோ எடுத்து முடிய வினிசுக்கு இந்த பூவெல்லாம் ஆஞ்சு மாலை கட்டி கொடுக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பூ பூத்து கிடக்குது. அப்போ வினிசுக்கு பிரச்சனை இல்லை, ஒரு பூவுக்கு போகிறது இல்லை, ரெண்டு பூவும் மூன்று பூவும் கலந்து கட்டலாம். வாங்க நாங்கள் அப்படி திறந்து பார்ப்போம். நாங்கள் சைவ மீன் குழம்பு எடுக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு வாழைக்காய், மற்றது கொஞ்சம் சின்ன வெங்காயம், கருவேப்பமிலை, மற்றது உள்ளி, ஒரு தக்காளி பழம், பால், இது மிளகாத்தூள், இதெல்லாம் சேர்த்து எப்படி செய்யறதுன்றதை பார்ப்போம். அதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அம்மாவுக்கு சோறு கூடவா கொலஸ்ட்ரால் கூடவா. அதே போல பார்த்தீங்கன்னு சொன்னா நானும் முன்னாடி செக் பண்ணி கொண்டே காட்டேக்கலாம் ஆஸ்பத்திரி போயிட்டு ராத்திரியே சொல்லியாச்சு. அங்கே பா செக் பண்ணி பார்த்த டாக்டர் சொல்லிப்பட்டார் கொலஸ்ட்ராலும் கூட நிற்குதுன்னு சொல்லி, மற்றது மூட்டுவாதம் சொல்லிட்டு நிற்குதான், தைராக்சனும் கொஞ்சம் போர்டர்ல நிற்குதுன்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லி போட்டு இன்றைக்கு நான் அப்படின்னு எதிர்பார்த்தேன்னா நான் ஆஸ்பத்திரி போன இடத்துல எனக்கு மருந்தை தந்துதான் விடுவினாம், கிளினிக்கு போட மாட்டேனாம். சரி நான் கொண்ட்ரோலா இருப்பேன். உண்மையில பார்த்தீங்கன்னு சொன்னா நான் ஆட்டிறைச்சி சாப்பிட்றேல, மாட்டிறைச்சி சாப்பிட்றேல, கோழி இறைச்சி கூட இப்போ ஒரு குறிப்பிட்ட காலமா ஏற்கனவே சாப்பிட்றேன் நான் தான் சாப்பிட ஒரு துண்டு ஒரு சொட்டு குழம்பு அப்படித்தான் நான்
அவ ஈரலை சாப்பிட்ற நீங்க.
ம் அப்ப விட்டு சாப்பிட்டு வந்தேன் நான். அது கூட இப்ப குறிப்பிட்ட ஆறு ஏழு மாசத்துக்கு மேல வரும், அதுவும் நான் சாப்பிடாம விட்டுட்டேன். முட்டை கூட சாப்பிடுறேன் இல்லை, முட்டை பொரிச்சாலும் சாப்பிடுறேன் இல்லை, அவிச்சாலும் சாப்பிடுறேன் இல்லை. அப்படி இருக்கிற எனக்கு முன்னூத்தி எண்பதுல கொலஸ்ட்ரால் நிற்கிறேன். இது என்ன கதை? மீன் கூட பெரிய மீன்னு சொன்னா சாப்பிட மாட்டேங்க. ஒரு வேளை நீங்க பார்த்துருப்பீங்க, நான் சாப்பிட கூட அந்த சாப்பாடெல்லாம் பெருசா தவத்தி வச்சுதான் அந்த மீன்களை சாப்பிடுறேன் நான். அப்படி இருக்க முன்ன மாமா வந்து இங்க ஸ்டார்ட்ல இருந்த இடத்து இருந்த முட்டமே மாமாவுக்கு இப்படி அடப்பு அப்படின்னு சொன்ன முட்டமே அதுல இருந்து நாங்கள் வெள்ளமா பாவிக்கிறேல, வெள்ளை அரிசி பாவிக்கிறதுல இருந்துட்டு எப்பாலும் வெள்ளைச்சோறு காய்ச்சுவேன். அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னா வெள்ளை மாவுல ஏதாவது ஒரு நாளைக்கு வீடியோக்கு போடணும்னு சொன்னா இடியப்பமோ இல்லை வெள்ளமா புட்டோ அப்படின்னு சொல்லி நான் போட்டிருப்பேன். அப்ப ஒரு வருஷமாக போது நான் புட்டு அப்படி அவிக்கிறது இல்லை, வெள்ளச்சோறு அப்படி இருந்து எனக்கு முன்னூத்தி எண்பதுல கொலஸ்ட்ரால் நிற்குதுன்னு சொல்லி இன்றைக்கு சொல்லி பேசி போட்டு டாக்டர் என்ன சொன்னாவான்னு சொல்லி சொன்னா நான் இன்றைக்கு உங்களுக்கு கிளினிக் போறேன். உண்மையிலேயே எனக்கு முழங்கால் வீங்கி போடுறது, நேரி ஒரு பக்கம் வீங்கி போடுறது, உழஞ்சு குத்து வேலை. நான் அதால தான் பாதி அடிக்கடி போகணும். நான் போயக்குள்ள அதை செக் பண்ணி எல்லாம் பார்த்தேன், எனக்கு சொல்லு திருப்பவும் கொண்டே நான் இந்த ப்ரைவேட்டா செக் பண்ணி பார்த்த இடத்துல தான் இப்போ கொலஸ்ட்ரால் நிற்குது, தைராக்சன் சாதம் இருக்குது, மூட்டுவாதம் இருக்குன்னு சொல்லி சொல்லி இருக்கணும். சொல்லி போட்டு இன்றைக்கு கிளினிக் போட்டவ கிளினிக் போட்டு மருந்தெல்லாம் தந்துட்டு கொப்பியெல்லாம் தந்துட்டு சொல்லிச்சுன்னா இருபதாம் தேதி பத்தாம் மாசம் உங்களுக்கு திருப்ப போட்டு கிடக்குன்னு. நான் என்ன செய்தேனாண்டா, சரி இப்படி சொன்ன அப்புறம் நாங்கள் இப்படி இப்படி சாப்பிட்ட எனக்கே இன்றைக்கு முந்நூற்றி எண்பத்தி ரூபா கொலஸ்ட்ரால் நிற்குதுன்னு சொல்லி சொன்னான். பல முறை எண்ணெய்ன்னு சொன்னா கூட நான் உண்மையால வேண்டினேன், ஒரு லிட்டர் எண்ணெய் வேண்டினாலே கனகாலம் செல்ல முடியும். ஒரு கடைசி ரெண்டு மாசம் வேண்டாலும் நம்ம இப்ப பாதி இதை அப்படி எடுத்து தான் செய்யறேன். நான் செய்தது எனக்கு இப்படி வந்துடுது. அதனால இன்றைக்கு நான் என்ன செய்தது, போய் இன்றைக்கு ஆட்டமா வாங்கினேன். சரி இதுகளை இருந்தாலும் குறைப்பம்னு சொல்லி இந்த ஆட்டமா வாங்கியிருக்கிறேன் பாருங்கோ. இது நான் ரெண்டு கிலோ தான் கேட்டேன் நான்.
இல்லை பூரி செய்யலாமே.
அப்ப இதுல ஒரு கிலோன்னு சொல்லி ஒவ்வொரு கை தந்தது. பூரி செய்யலாமா புட்டை வைக்கலாமா? ஃபர்ஸ்ட் டைமா இந்த வயசுக்கு இன்றைக்கு தான் இந்த மாவு வாங்கியிருக்கிறேன். சரி என்ன மாதிரின்னு சொல்லி சாப்பிட்டு பாப்பா. அதோட சேர்த்து அம்மாவுக்கும் சோறு கூட இருக்கிறபடியா அதை சொல்லிச்சுன்னா குராக்கன் மாவு வேண்டி அம்மாவுக்கு புட்டு செய்து கொடுக்கலாம் ரொட்டி செய்து கொடுக்கலாம்னு சொல்லி சொல்லிச்சுனா. அப்ப நான் பார்த்தேன் மாவா வேண்டி நாங்களுக்கு நட்டம் மற்றது அதுல சரியில்லாமல் இருக்குமென்னு சொல்லி அம்மா கணக்கா சொல்லுவா. அதனால இந்த குரக்கனை வேண்டி கொண்டு வந்தேன் நான் ரெண்டு கிலோ, ஒரு கிலோ அறுநூறுவான்னு சொல்லி ஆயிரத்தி இருநூறுவாக்கு ரெண்டு கிலோ வேண்டி கொண்டு வந்தோம். இனி இதை கழுவி காய வச்சு மில்லுக்கு கொடுத்து சரி இதுலேயும் புட்டி வைப்போம். அதுவும் புட்டை வச்சா கூட தேங்காய் போட்டாலும் பிரச்சனை, சீனி போட்டதுக்கு சாப்பிட்டாலும் பிரச்சனை. சரி அப்படியாவது என்னென்றாலும் ஒரு விதத்தாலும் செய்யத்தானே வேணும். இன்றைக்கு இப்படித்தான் நடந்தது. சரி அப்ப இப்ப நாங்கள் செய்யறது எல்லாத்தையும் பார்த்துட்டோம். என்ன தேவையான பொருட்கள் இனிமேல் நாங்கள் இதை எப்படி இந்த சைவ மீன் குழம்பு வைக்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல வாழைக்காய சீவவும். நீ போய் படனேம்மா, அம்மாவால நிக்க இல்லாம கிடக்கான் பாவம் தானே. அவாக்கும் இப்ப அந்த மூன்று நேரம் குளிச்சோலை கொடுத்து ஒரே சொன்னபடி தனக்கு நெஞ்சுக்குள்ள ஏதோ செய்யுதாம், அந்தரமா கிடக்காம், பாசி மாதிரி கிடக்காம், அதோட கொலையா கிடக்குதாம், தனக்கு ஒரு கலகேடு மாதிரி கிடக்குன்னு சொல்லி சொல்றா. ஆஹ் அதுக்கு என்ன செய்யற, சீனி போட்டு மாத்தி கொடுக்கல. அது அம்மாவும் சும்மாவும் குடிக்க மாட்டா. அதால படுத்து படுத்திருந்தா. இப்ப காலமே நான் இன்றைக்கு வர பன்னெண்டு மணி பன்னெண்டரைக்கு மேலேயா போச்சு ஆஸ்பத்திரியால வேற.
பள்ளிக்கூடம் நின்று பார்த்து நான் கா அண்ணா போவேன் பைக்கில்.
ஓ அப்ப பன்னெண்டு மணிக்கு மேலேயா போச்சு. இப்ப வந்து பாக்குறேன் அம்மா அப்படியே சுருண்டு படுத்திருக்கிறா. அதுக்குள்ள வந்து கேட்டு நின்னுண்டு கேட்க தனக்கு ஒன்றும் தெரியாம வருதுதான். சுவிசில இருந்து வரைக்குள்ள ஒரு அக்கா எங்களுக்கு அவ அம்மாவுக்கு ஏதோ ஒரு மருந்துன்னு சொல்லி தண்ணிக்க போட்டு குடிக்கிறதாம், அது எலும்புகள் அதுகளுக்கெல்லாம் நல்லதுன்னு சொல்லி கொண்டு வந்து வந்தவா. அதையெல்லாம் எடுத்து வச்சுட்டு அம்மா தண்ணியும் பார்த்து வச்சுட்டு படுத்திருக்கிறா. அப்ப வந்து அப்படியே பார்த்தா நான் படுத்துற ரவுனுக்கு போய் நான் சாமான்கள் வாங்குறதுன்னு சொல்லி, ஆனா நான் மிரக்கறி வாங்கல, இங்கதான் வந்து போனேன். எனக்கு நேரம் விதுசன் தனக்கு நேரம் போகுது நேரம் போகுதுன்னு சொல்லி மேலே ஒரு விஷயம் என்று சொல்லி நான் பெருமைப்படணும். விதுசனை வந்து நிறைய கஷ்டப்படுறான் விரிசனங்களோட. சரி, இதை வெட்டியாச்சு வெட்டுவாங்க. வெட்டி தண்ணிக்க போடணும். இது என்னண்டு வெட்டுறேன்டா, இப்படித்தான் வெட்டுற மீன் குழம்பு. இது சாப்பிடுவியோ?
அவங்க சாப்பிடணும்னா நான் நிற்க மாட்டேன். நான் மச்சம் சாப்பிட்றேன் இல்லை.
இது சைவ மீன் குழம்புன்னு சொல்லி சொல்றதா, அதுக்காண்டி இது மச்சம் இல்லை. இப்படி இப்படித்தான் இதை வெட்டி இப்படி போட்டு நான் காட்டுவேன் பாடா. ஏன் இல்லை கேட்குற மீனை பொரிச்சு தரேன்.
ம் புரிஞ்சுது.
ம், அவ சாப்பிட்டு போகலான்னு
பாவப்படிங்களை நிற்பாங்க வழியால். இப்போ இல்லை, இன்னும் மூன்று ஐம்பதுக்கு போகணும்.
சும்மா
சத்தியமாக மூன்று ஐம்பதுக்கு போகணும். அதான் நான் வேலைக்கு வீடியோ எடுப்போம்ட்டு
அவ பாவம் தான் அண்ணாவும்.
போவாட்டியும் பேசினேன் உங்களோட பூசைக்கு ஏன் வரையிலேன்ட்டு.
அது காலமே தான் நடக்கிறது.
அது வந்து இந்த இந்த முதல் போட்ட பூ, முதல் அந்த முதல் போட்ட தோரணம் எல்லாம் போடக்கூடாது. ஒவ்வொரு நாளைக்கு நாங்களும் குளிச்சு குளிச்சு வரோம்ல புதுசாக பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்க.
அப்ப அதுவும் மாத்தணுமாமே.
அது மாதிரி சுவாமி தானா, நாங்கள் என்ன செய்யணுமோ அது அதுக்கு செய்யணுமா. நாங்கள்
அப்ப நீங்க முன்னே மாத்த போக போறீங்க.
இன்றைக்கெல்லாம் மாற்றி போகணும். அப்படியும் வேற நேரம் சொல்லு
மீன் கறி கேட்கிறவைக்கு விரதமான நாள் தானே. அப்ப நாங்களுக்கு என்ன செய்யறோம்னு சொல்லி சொன்னா நடுவால இப்படி, ஐயோ கொண்டு வந்து போச்சு.
வருதோணா.
இப்படி எடுத்துட்டு இப்படி எடுக்கிறது, இப்படி எல்லாத்தையும் எடுத்து போட்டு பார்ப்போம். என்ன எத்தனை
ம் தான் சாப்பிட்றா. இங்கே நான் வடிவை பாருங்க, சாப்பிட வடிவை பாருங்கண்ணே. ஐயோ நாவல் பட போனேன். ஐயோ பாருங்கண்ணே, என்ன கறி என்னக்கா பாப்போம்.
ஏன் ம் நான் எல்லா கறியும் எடுத்தேன்.
என்னென்ன கறி? ஓ என்ன கறி சொல்லுங்க.
இது நீத்துக்காய், இது கீரை, இது பயத்தங்காயம்,
ஓ ஓ கிலாக்கடை ஆ அத்துக்கிட்ட அரிசி சோறு.
துவாப்பு
ஏன் அந்த இது வச்சிருக்கீங்க பேப்பர்
அது வெட்டி போடாது.
எடுத்து போட்டேன். சாப்பிடுங்க பாப்போம்.
ம்
நான் ஒரு படம்.
சாப்பிடலாம்.
அவ உங்களுக்கு ஏலாதா அம்மா சொன்னுவா.
ம்
ஆ பார்த்தீங்கன்னா சாப்பிட்றாங்களா? பார்த்தீங்கன்னா அம்மா மீன் செய்கிறா, மீன் மிரக்கறி மீன்.
குழாயிரம் கிடந்தனா
ஆ
இல்லாமல் கிடக்கு. புதுசாக போட்டு வராங்க வழியிலா.
சரி, நீங்கள் சாப்பிடுங்க. நாங்கள் அம்மா ஏதோ செய்கிறா பாப்போம்.
ம்.
கொஞ்சம் மஞ்சள் தூள், இது வெட்டியாச்சு வடிவா.
பாக்கெட் இருக்கா?
ஓ, கொஞ்சம் உப்புத்தூள்.
நிறைய மீன் மாதிரி கிடக்கு.
ம் பாருங்க செய்து காட்டுறேன். இங்கே நெடுகை சத்தம் செய்தாங்க மச்சமான நேரம்.
நான் இருக்கா சாப்பிட்னா
இது மிளகாத்தூள். சரியோ, இதெல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம்.
இன்றைக்குல இந்த எங்களோட பள்ளிக்கூடத்தில் வந்து சாப்பாடு எடுத்து சாப்பிட்டாங்க.
சரி, சாப்பாட்டு தானே சாப்பிட்டோம்.
அதான் நான் அப்படியே விட்டுட்டேன். சாப்பாடு தானே சாப்பிட்டேன்.
இது எல்லாத்தையும் போட்டுட்டு இப்படி எடுத்து எடுத்து நாங்கள் இப்போ மீனுக்கு எடுப்போம்.
ம்
அது மாதிரி இது எடுத்து இப்படி ஊற வைப்போம்.
எனக்கு உண்மையிலே கலைக்குது தெரியுமா?
ஏன் கலைக்குது?
சரியா சரியா கலைக்குது.
கலைக்காது. புளி இருக்கா? இன்னும் இருக்கா? காலம்பை டீச்சர் கேட்டவா, நான் அதில் சைன் வைக்க வந்தேன் அந்த பொடியை.
ஓ ஓ
என்னடா குளிச்ச நீ ஒன்று வைக்க? ஓம் டீச்சர், நான் குளிச்சுட்டு தான் நான் பாருங்க.
ஏ குளிக்காட்டியும் குளிச்சேன்னா சொல்லுவாங்க. அதான் அவங்களோட பழக்கம்.
நான் இப்போ மேலே அப்போ டீச்சர் கேட்டேன், அப்போ என்னடா முகம் எல்லாம் விரைச்சி போய் கிடக்குது ரெண்டு சொல்ல. ஓம் டீச்சர், அது இப்போ தானே ஒழும்பினது, ஒழும்பினோன்னு குளிச்சது எனக்கு அப்படி செய்யுதா? இதை இப்படி இப்படி எல்லாம் பிரட்டிட்டு இங்கே காட்டுங்க வினிசு. பிரட்டி இந்த எண்ணெயில் போட்டு பொரிச்சு தான் நாங்கள் குழம்பு வைப்போம்.
சும்மா சோஸ் போட்ட மாதிரி கிடக்கு.
ம் அப்போ தூள்கள் அப்பம் மீன் குழம்பு.
ம்
உங்களுக்கு இப்படி ஒரு மீன் கறி வைக்கலாம்.
ம்
நான் சிக்கன் பொரியல் எல்லாம் சைவத்தில் பொரிப்பேன்.
ம் ம் நம்ப மாட்டேன்.
ம் சரி விடு, நம்பாட்டா விடுடா. நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னு நான் தெரியும்.
கறிக்க போட்டதில் அடுவட்டுருமே.
என்னது வெறும் கறிக்க போடுறேன், பொரிக்க போடுறேன்.
அப்போ சும்மா பொறிக்கல, குழம்பு இல்லையே.
குழம்பு தான் பொரிச்சு போட்டு நாங்கள் இப்போ மீனை வேண்டினா பொரிச்சு போட்டு குழம்பு வைப்போம் இல்லோ, அதே மாதிரி இதுதான் சைவ மீன் குழம்பு.
ம்
நான் செய்தாரன் சாப்பிட்டுட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. சரி, இதெல்லாம் பிரட்டி போட்டு பார்ப்போமே.
ம்
மீனை பாருங்க, ஊற போட்டு கிடக்குது, பிரட்டி வச்சு கிடக்கு. இங்கே வந்து பாரு, என்ன மாதிரி சொல்லுது நிமிஷம்.
வாவ், மீன் மாதிரி பள்ளிக்கூடத்துக்கு கொண்டு போனால் அதிகாராகலாம் பேசிக்கணும்.
அதே பேர் நான் சொல்லி சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க. உண்டு கொஞ்சமாக விட்டு பொரிச்சு பொரிச்சு எடுப்போம்.
நான் இந்த விதம் இல்லை, இந்த படிக்கிற விதம் நவராத்திரி
இது அது எல்லாரும் தான். நாங்கள் இதுல என்ன மீன் கறிய
அதான் சொல்கிறேன்.
திடீரென்று தம்முன மாதிரி அண்ணா வச்சு விட்டாண்டா டக்குன்னு மீன் கறியை நினைக்கணும்.
சைவ மீன் குழம்பு இன்றைக்கு இப்போ வீட்டில் அறுமாடி பட்டு இன்றைக்கு நான் என் வச்சு தின்னாம இருக்கணும் என்று சொல்லி சொன்னா உடனே என்ன செய்யறேன்னு சொன்னா இதை தூக்கி கா காய்ச்சிடுறான். சைவ மீன் குழம்பை காய்ச்சி போட்டு கொடுக்குறான். பொரியுது. இங்க பாருங்கோ, இப்படித்தான் பொரிச்சு எடுக்கிறது மீன் பொரியல். நல்லா பொரியட்டும்.
ம் கொஞ்சம் பார்ப்போமே.
ம் ரெடி. இனி அடுத்ததை போடுவோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஃபோன் கொஞ்சம் ஸ்டக் ஆயின அதோடைய தான் டக்குன்னு காட்டையில். இதை பாருங்க, மீன் பொரியல், மீன் பொரியல் இருந்தாலும் சும்மா ஆவி பறக்கு. அடுத்தது என் போன சைவ மீன்
எங்க அது சரி.
பள்ளிக்கூடத்தில் அது ஒரு பூசையாக நான் இதில் சாப்பிட்டு கொண்டிருக்க சேராக கண்ணுக்கு கன்றும் இப்படி இருக்கும்.
என்னது
என்ன மாதிரி பேசிட்டோம் நினைக்கிறேன், டக்குன்னு அடிச்சிருப்பினோம் எனக்கு.
என்னது
இப்படி நாங்கள் பள்ளிக்கூடத்துல சாப்பிட்டா நான் சேராக்க தெரியாதானே நான் சைவ மீனண்டு நான் சாப்பிட்டு கொண்டு கேட்க சேராக்க வந்து அடிக்கத்தான் பாப்பினோம்.
என்னது? ம் ம் அப்படின்னு அந்த சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க. அதை தண்டு பொரியட்டும் எல்லாமே நான் பொரிச்சிட்டு பார்ப்போம்.
ம் என்ன நல்லா கறியா வருமோ?
ஓ, இந்த அன்றைக்கு வச்சு நான் இல்லோடா அன்றைக்கு உங்களுக்கு வைப்போம்.
ஆ சரியா, பொரிஞ்சோன்னு பார்ப்போமே கடைசி.
பொரிச்சாச்சு. வெங்காயத்தை போடுவோம். வெங்காயமும் உள்ளியும் வதங்கட்டும். சரியோ?
அப்போ
நல்ல வடிவா வெங்காயம். நான் இந்த எண்ணெயிலே தான் மிச்சம் கிடந்தது, அப்போ அதுக்குள்ளே போட்டு வதக்குவோம். வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அதோட சேர்த்து ரெண்டு வெந்தயம் போடுவோம்.
அம்மா போய் நான் சும்மா காட்டி கொண்டு நிற்பேன். வெங்காயத்தை காட்டுவோம்.
இதுக்கு வெந்தயம் வெந்தயம் நல்ல வாழைக்காய் இல்லோ, வயிற்றுக்கு ஒன்றும் செய்யாதல்லோ, அதுக்காண்டி தான் போடுறோம்.
ஆ வெந்தயமே போடுறது இதுக்கு. ஆ ஆ
நம்ம எல்லா விளக்கமும் நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். மற்றது தக்காளி பழம் போடுவோம்.
ஒரு நாள் நாங்கள் பஜ்ஜி போடுவோமே.
ஆ ஓ மடா வினேஷ் போட்டு நாங்கள் விளையாட
பஜ்ஜி இல்லை, பஜ்ஜி நாங்கள் ஒரு நாளும் போட்டது இல்லை.
இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா கருவேப்பமிலை எல்லாம் சேர்ந்து வளர்ந்தது. ஆ, புள்ளிந்த வாசம்
அப்பு இதான் பழைய காலத்து சமையல் வாசனை உண்டு.
வா எங்களோட விட்டு அந்த போதல் இல்லை.
அதுவும் போயிட்டு வந்தா சாப்பிட மாட்டேனா.
ம் எனக்கு கொஞ்சம் சாப்பிடாம போனது காலமே
அவன் சாப்பிட்டு இருப்பான் பலன்ஸ் வாங்கி.
அவருக்கு நின்ன கொண்டாந்து பன்னெண்டு மணிக்கு விட்டுட்டு பன்னெண்டரை விட்டுட்டு அவசர அவசரமா போவா. எனக்கு பெரிய கவலையாக இருந்தது. காலமே சுட்ட தோசை சம்பல் சாம்பார் எல்லாம் அப்படி எனக்கு அதான் பெரிய கவலையா போச்சு.
இல்லை காத்து அடிக்கிறேனே அம்மா.
எங்களோட மினக்கட்டுட்டு சாப்பாடு இல்லாம போகுதுன்னு நான் சாப்பிட நான் இன்னும் சாப்பிடவே இல்லை.
பெருமாள் கூட போதானே வேணும் கடைக்கு. கோயிலும் இல்லை வேற இது.
ஆ உங்களுக்கு என்ன? சரி, இனிமே நாங்கள் பாலை விடுவோம்.
வேலைக்கு வாங்க அம்மா, எடுத்து வச்சிருக்கோம்.
வதங்கிட்டு கொண்டு வந்து தான் உறவுகளே வதங்கி விட்டது.
அதுல காணே நான் சொல்ல
இது வதங்கிட்டு இனி கொதிச்சு கொண்டு வர நாங்கள் தூள் போடுவோம். கொதிக்க சரி, நிப்பாட்டு கொதிக்கட்டும்.
எனக்கு நேரம் போகுது.
தூள் போடுவோம். நவீன இங்கே வேறு தூளை போட்டுட்டு வேறன் போடுறோம்.
ம் ம்
உப்பு புளி எல்லாம் கணக்காக வந்தது. தக்காளி பழம் போட்டது, கொஞ்சமாக புளி கரைச்சி விட்டு நான் அது காட்டையில் நீங்கள் பாருங்க. இனி என்ன செய்ய போகிறோம்? இனி இந்த மீன் எடுத்து போடுவோம். இங்கே பாருங்க,
மீன் போடுறதா பார்க்கணும். பார்த்தீங்கன்னா மீனை நாங்கள் கடலுக்கு விட்டுட்டோம். நீந்தி தெரியுது மீன்.
இப்படியே போட்டு நல்லா கொதி விட்டு அவிஞ்சு வர பார்த்தீங்கன்னா ஒரே ஆசை.
கதையங்க பேசாம நிற்கிறா.
நல்லா கொதிக்கட்டும். என்ன சொல், நல்லா கொதிக்கட்டும்.
ஆ
மூடு சட்டியால் மூடுவோம்.
நாங்கள் எல்லாம் கொதிச்சோன்னா பார்ப்போம்.
பாருங்க, மீன் குழம்பு ரெடி. சைவ மீன் குழம்பு ரெடி. இங்கே கொண்டு காட்டுங்க வின்சு. இங்கே பாருங்கோ, சைவ மீன் குழம்பு ரெடி. இனி இறக்குவோம். பக்கிட்டு யார் சாப்பிட்ற?
நீங்கெல்லாம்
நாங்கள் சாப்பிட்ற.
வீடியோ எடுக்க தெரியும் இல்லை.
ம் இங்கே பார்த்தீங்களா, இப்போ நான் விட்டு சாப்பிடுவோம். என்ன இங்கே
என்னென்ன நீ மட்டும் மீன் சாப்பிட்ற?
ம்
மீனை பார்க்க ஆசையாக கிடக்கு. கும்பலா ஏனம்மா?
கும்பலாக சீலா இங்கே பாருங்கோ உறவுகளே, என்னுடைய மீன் குழம்பு எப்படி இருக்கண்டு நானே சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
அவ ஷீலா
சுட சுட நல்லா இருக்குமெண்டானே நான் காய்ச்சி போட்டு நான் நானே நல்லா இருக்கேன்னு சொல்லக்கூடாது, நீங்கள் தான் சொல்லணும். பார்த்துட்டு பார்த்தாலே பிடிக்கும்.
நல்லா அதுவும் அவிஞ்சு நல்ல மா மாதிரி அது அந்த பொரிச்சது தான் எல்லாம் பிரட்டி பொரிச்சது. அப்புறம் பாலுக்குள்ள இருந்து நிறைய நேரம் அவிஞ்சது. நல்ல டேஸ்டா இருக்கு. ம்
என்னென்னு சாப்பிட்றது வேணாம்.
ஒரு ம் சாப்பிட்டு பாருங்க,
ஆ
நல்லா இருக்குல்ல?
ஆ மீன் வேலை இருக்கு. ஆ காணும் அந்த பட்டு சாப்பிடலாம்.
ம் நல்லா கிடக்கு உண்மையிலேயே. நான் காய்ச்சி மிளகிற காய்ச்சி நான் டேஸ்டா தான் இருக்கிறது. அப்படி இருந்தும் ஆனா இப்படி காய்ச்சுற இந்த சைவ மீன் கறின்னு சொல்லி அது சும்மா டேஸ்ட். அது தக்காளி பழம் ஒன்று, மற்ற வெந்தயம், அப்புறம் உள்ளி எல்லாம் பொரிச்சு போட்டு அதுக்குள்ள தக்காளி பழத்தையும் கொட்டி வதக்கி போட்டு தண்டினதாக்கும் நல்லா இருக்கு. அந்த பொரிச்ச வாழைக்காயம் போட்டு பால் உள்ளம் விட்டு பார்க்கவும் வடிவாக தான் கிடக்கு. இங்கே நல்லா இருக்கு கறி, நல்ல டேஸ்டா இருக்குது. நான் செய்த இந்த மீன் கறி எப்படி என்று சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்கோ. மற்றது விரிசனம் இல்லாம தனியே தான் நான் செய்தேன். நான் இப்போ உறவுகள் எப்படியும் கூட நினைக்க மாட்டேன், என்ன பிடிக்கும், அதனால நல்லா இருக்குமென்று தான் எல்லாரும் கமெண்ட் பண்ணிடணும்னு நான் எதிர்பார்க்குறேன். எப்படி இருக்குமென்னு சொல்லி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னு சொன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒவ்வொன்றும் உடனுக்குடனே வரும். இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்றோம். பாய்.